வீட்டுக்கு வந்து ரொம்பவே குழப்பத்துல இருக்கிற ஆலியாவுக்கு ஒரு கால் வருது. அது யாருன்னு பார்த்தா இவங்களோட பரம எதிரியான டெமிர். அவன் ஆலியாவை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். அவன் ஆல்ரெடி ஒரு டைம் டெனிஸை கடத்த ட்ரை பண்ணியிருக்கான். என்னை நீ வந்து மீட் பண்ண அப்படின்னா உன் பையனை இதுக்கு மேல நான் தொட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இவ்வளவு வேற வழியே இல்லாம மீட் பண்ணும்போது நீ ஜிஹான, அதாவது தான் கணவனோட அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும், நீ அவங்க வீட்டுல என்னோட ஆளா வேவு பார்க்கணும், அவங்க குடும்பத்தையே அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இந்த டைம்ல இதை தெரிஞ்சுக்கிட்டு ஜிகான் அங்க வந்து அவனை அடிச்சு பிரச்சனை பண்ணிடுறான். ஆலியாவை கூட்டிட்டு போகும்போது நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு தான் பிரச்சனை, என் குழந்தைய காப்பாத்துறதுக்கு எவ்வளவு பெரிய முடிவு வேணாலும் நான் எடுப்பேன், அதனால என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற முடிவை நீ விட்டுரு அப்படின்னு சொல்லி ஆலியா வான் பண்ணுவா. இருந்தாலும் என்ன ஆனாலும் என்ன நடந்தாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஜிகான் சொல்றான். இப்படி அவ வீட்டுக்கு போனா அங்க இவ பண்ணதை தெரிஞ்சுக்கிட்டு அவ மாமியார் டெனிஸ தூக்கிட்டு வர ஆர்டர் பண்ணிடுறா. எவ்வளவு சொல்லியும் கேட்காம அவளோட பையனான டெனிஸ தூக்கிட்டு போறாங்க. இதை ஏத்துக்க முடியாம அவளுமே பின்னாடியே ஃபாலோ பண்ணி போறா. டெனிஸ் வீட்டுக்குள்ள போயிட்டான். பட் இவளை உள்ள யாரும் அலோ பண்ணல. வேற வழி இல்லாம அந்த கேட்டையே உடைச்சிட்டு மேன்ஷனுக்குள்ள போய் நிக்கிறா ஆலியா. உள்ள வந்து தான் குழந்தைய பார்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அம்மா ரொம்ப சீக்கிரமே திரும்பி வந்துருவேன், நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து போறா. எங்க போறதுன்னே தெரியாம தடுமாறிட்டு இருந்த ஆலியாவை தூக்கி கொண்டு போய் கார்ல போட்டு நார வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறான் ஜிகான். இப்படியே நைட்டாக ஆலியா யாருக்கும் தெரியாம அங்கிருந்து எஸ்கேப் ஆகி கனடியன் எம்பசில போய் பேசலாம்னு ட்ரை பண்ணுவா. Because டெனிஸ்க்கு டபுள் சிட்டிசன்ஷிப் இருக்கு. பட் அங்க பெருசா இவ கேட்கறது நடக்கிற மாதிரி தெரியாது. என்னடா பண்றதுன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஜிகான் வந்து உனக்கு வேற வழி இல்ல, நீ என்ன ஆனாலும் என்ன கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். அப்பன்னு பார்த்து ஒரு கால் வருது. என்னடான்னு அவசர அவசரமா வீட்டுக்கு போய் பார்த்தா டெனிஸ்க்கு உடம்பு சரியில்லை. அவன் அம்மாவை பிரிஞ்சு இருந்தனால கொஞ்சம் சிக்காயிட்டான். இப்படியே குழந்தைகிட்ட கொஞ்சம் பேசி விளையாடி ரெடி பண்ணி தூங்க வச்சிடறாங்க. அப்படியே மார்னிங் ஆகுது. ஜிகான்ட்ட நான் தனியா பேசணும் வாங்க போலான்னு கூட்டிட்டு போவா. இது அவங்க அம்மாக்கு பிடிக்காது, நீ போகாதன்னு சொன்னாலும் ஜிகான் அவங்க அம்மா பேச கேட்காம ஆலியா கூட போறான். ஆலியா தனியா கூட்டிட்டு போய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், பட் எனக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. டெனிஸ் அவனோட ஸ்கூலிங் கண்டினியூ பண்ணட்டும், நானும் கண்டிப்பா என்னோட டாக்டர் ஒர்க்கை இங்க கண்டினியூ பண்ணுவேன். அவனுக்கு 18 வயசு ஆகும்போது அவனுக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னா அவன் எங்க போகணும்னு சொல்லனா அவனை அங்க அனுப்பி வச்சிடணும். அப்படி இல்ல அவன் இந்த அல்பர் லேண்ட்ல தான் இருப்பேன், உங்க கூட தான் இருப்பேன்னு சொன்னானா நான் உங்க எல்லாரை விட்டு எவ்வளவு தூரமா போக முடியுமோ அவ்வளவு தூரமா போயிருவேன். அண்ட் நம்ம ரெண்டு பேரும் ஊர் உலகத்துக்கு முன்னாடி தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ரியாலிட்டியில என்னைக்குமே கிடையாது அப்படின்னு சொல்றா. இந்த கண்டிஷன்ஸ்க்கு ஓகேன்னு ஜிகான் சொல்லும்போது யாரோ ஷூட் பண்ற சவுண்ட் கேக்குது. பார்த்தா ஆலியாவை அவளோட மாமியாரான ஷடா ஹட்டி ஷூட் பண்ணியிருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நெக்ஸ்ட் ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.